Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
கமலி கல்யாணத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks.
என்ன சார் கல்யாணம் முடிஞ்சோனே கிளம்பிட்டீங்க? நீங்க பொண்ணோட அப்பா சார்.
உங்களுக்கு தெரியுதியா? இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியலையே பெண்ணை பத்த அப்பா நான் தான். ஒரு கல்யாணத்துல கல்யாண பொண்ணுடைய அப்பனுடைய ஸ்தானம் என்னன்னு. நான் உயிரோட இருக்கும்போது எவனோ ஒருத்தன் அண்ணாச்சியா அவன் தாரவாத்து கொடுக்குறாயா? இது நியாயமாமா? நீங்கெல்லாம் பொண்ணை பெத்தவங்க, இந்த மாதிரி அநியாயம் எந்த ஊர்லயாவது நடக்குமாமா? சொல்லுங்கம்மா, சொல்லுங்க, இது நியாயமா? தம்பி நீ வயசுல சின்னவன் இருந்தாலும் சொல்றேன், இந்த மாதிரி எங்கேயாவது பார்த்திருக்கிறியா? பார்த்திருக்கிறியாயா? அண்ணாச்சின்னா பெரிய தாதாவா?
டேய்
பெரிய தாதாவாவே இருக்கட்டையா, அதுக்காக என் பொண்ணை தாரவாத்து கொடுத்துறதா? இதோ நிக்கிறாளுங்க பாருங்க, என் பொண்டாட்டி தங்கச்சிங்க துரோகிங்க. என் குடும்பமே எனக்கு அகேன்ஸ்டா துரோகம் பண்ணுதியா? வேட்டி சட்டை எடுத்து கொடுக்குறானா? வேட்டி சட்டை நான் எடுத்து கொடுப்பேமா? ஆயிரம் பேருக்கு நான் எடுத்து கொடுப்பேன் தெரியுமா? இங்க ஒருத்தனை கோர்ட் ஏத்த போறேன், நிச்சயமா கோர்ட் ஏத்த போறேன். ராஜேந்திரன் யாருன்னு காட்ட போறேன். எல்லாரும் பொண்டாட்டி புருஷனுக்கு அன்பை கொடுத்ததானே பாத்துருக்கீங்க. என் பொண்டாட்டி தேங்காய் கொடுக்குறாயா? தேங்காய் கொடுக்குறாயா? பாத்துடுறேன், ராஜேந்திரன் யாருன்னு காட்டுறேன். வண்டி அடியா வரையா, ராஜேந்திரன் யாருன்னு காட்டுறியா? வண்டி அடியா பாத்துடுறியா? வண்டி அடியா எடியா சீக்கிரம் வரேன் வரேன், விடமாட்டேயா? யோ விடமாட்டேன்.
நல்லா இருங்கப்பா, பொறுப்பாக நடந்துக்கடா.
அண்ணாச்சி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
நல்லா இருங்க, நல்லா இருங்க. இந்தாம்மா.
வேணாம், பரவாயில்ல, இருக்கட்டும். நல்லா இருங்க.
வாங்க வாங்கோ, எங்காலையும் விழுங்கோ. நல்லா இருங்கோ, நல்லா இருங்கோ.
ஏய், என்னம்மா அது? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
அத்தை, ரொம்ப thanks அத்தை. நீங்க இல்லைன்னா இந்த கல்யாணமே நடந்திருக்காது. உங்களுக்கு தான் முதல்ல நான் நன்றி சொல்லணும் அத்தை.
நீ நன்றி சொல்ல வேண்டியது எனக்கு இல்லம்மா, அண்ணாச்சிக்கும் உன் மாமனாருக்கும் தான். அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, போங்க.
முதல்ல உன் தாயண்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்கணும்.
அம்மா,
போற இடத்துல யார் மனசும் நோகாம நடந்துக்க. நல்ல பேரிடு என் செல்லமே. அடிக்கடி நான் உன்னை வந்து பார்க்கறேன். பாத்துக்கங்க.
பாத்துக்கிறேன் அத்தை.
நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே பொண்ணும் மாப்பிளையும் கோயிலுக்கு அழைச்சிட்டு போச்சொல்லு. அப்புறம் சம்மந்தியாத்துக்கு போய் முதல்ல அவளை குத்து விளக்கு ஏத்த சொல்லு.
ஆ சரி, வாங்க போலாம்.
ஆமாம்மா, புறப்படுங்க, வாங்க போலாம். வாம்மா.
அப்போ நாங்கள் போயிட்டு வரோம் தாயி.
ரொம்ப நன்றிங்க அண்ணாச்சி.
ஆ, என்ன தாயி இதெல்லாம்?
அப்பா போனதுக்கு அப்புறம் நாங்க தங்கறதுக்கு வீடு கொடுத்தீங்க. எங்களுக்கு ஒரு ஆபத்துன்னா உடனே வந்து உதவி செய்றீங்க. இது எல்லாத்த விட நாங்க யாரும் நினைச்சு கூட பார்க்கல. கமலிய தாரவாத்தம் கொடுத்தீங்க. என்ன பெத்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிறீங்க. இது எல்லாத்துக்கும் நான் எப்படி உங்களுக்கு நன்றி கடன் செலுத்த போறேன்னு தெரியல. உங்க குடும்பம் எப்போ நல்லா இருக்கணும்.
எல்லாருமே நல்லா இருப்போம் தாயி. அப்புறம் நாங்கள் போயிட்டு வரோம் தாயி, வரோம்.
சரிங்க அண்ணாச்சி.
வரேம்மா.
சரிம்மா.
தாயி மரகதம், அந்த சீதா தாயி பேசுனதை கேட்டியல்ல? சீதா தாய்க்கு எவ்வளவு நல்ல மனசு பாத்தியா?
கமலி தாய் கல்யாணத்துக்காக நம்ம வீட்டில் இருக்கிற பணம் நகையெல்லாம் எடுத்தப்போ வேண்டாம்னு சொல்லி தடுத்து நிறுத்தினியே, இப்போ அந்த தாய் என்னை மட்டும் வாழ்த்தலை, நம்ம குடும்பத்தையே வாழ்த்தினா. அந்த தாய் வாழ்த்துனதுல நம்ம பொண்ணு வாழ்க்கை நிச்சயம் நல்லா இருக்கும்.
ஆமாங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
வா போலாம். டேய் குணா, பெட்டி எங்கடா?
அண்ணாச்சி உள்ளே வச்சிருக்கேன் அண்ணாச்சி.
சரி, நீங்கள் ரெண்டு ஆட்டோவில் வந்துருங்க.
சரிங்க அண்ணாச்சி.
சரிங்க அண்ணாச்சி.
பைசா இருக்கா?
ஆ இருக்குங்க அண்ணாச்சி.
இருக்குங்க அண்ணாச்சி.
ம், போ.
வாங்கயா, அந்தந்த பொருளை அந்தந்த இடத்துல வச்சிருங்க. கல்யாண மண்டபத்தில் எதுவும் மறந்து வச்சுட்டு வரலையே.
இல்லை, எல்லாம் கொண்டு வந்தாச்சு.
போங்க போங்க. ஆ, மாப்பிள்ளையும் பொண்ணும் சம்மந்தி வீட்டுக்கு போயிட்டாங்கல்ல, அதெல்லாம் ஒரு குறை இல்லாமல் நடந்திருக்கும். என் கூட பிறந்த அதிக பிரசங்கி அதெல்லாம் நல்லா கவனிச்சுப்பா.
எல்லா பொருளையும் உள்ள வச்சிட்டீங்களா?
எல்லாத்தையும் வச்சுட்டேம்மா, வரேன் சார்.
ஆ ஆ கோகிலா,
யார் நீங்க?
நான் உன் புருஷன்.
இங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டேன்.
இது என்ன கேள்வி? என் வீடு அதான்.
மண்டபத்திலே நாக்கு பிடிங்கிற மாதிரி நாலு வார்த்தை நான் உங்களை கேட்டிருப்பேன். கட்டின புருஷனாச்சின்னு வாயை மூடிட்டு பேசாம இருந்துட்டேன். இப்ப கேக்குறேன், நீ எல்லாம் ஒரு மனுஷனா? பணம் பணம்னு பெத்த பொண்ணோட கல்யாணத்தை கூட நடத்த விடாம தடுத்து நிறுத்தினீங்களே, இப்ப எந்த முகத்தை வச்சு நீங்க வந்தீங்க?
இதோ பார், நீ என் பொண்டாட்டி, அதை மறந்துடாத. உன் வீடு என் வீடு, அந்த உரிமையில தான் வந்தேன்.
பொண்டாட்டியை வச்சு வாழ வக்கு இல்லாம அவளை நடுத்தருவில் நிக்க வச்சிட்டீங்க. உங்க பொண்டாட்டி அவங்க அப்பா வீட்டுல இருக்காங்க. உங்களுக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
சரளா, இது எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் நடக்கிற பிரச்சனை. இதுல நீ தலையிடாத. உனக்கு அந்த உரிமையும் இல்லை.
ஏன் இல்ல? என்னோட நல்லது கெட்டதுல அவளுக்கு உரிமை இருக்கு, அவ பேசதான் செய்வா. போதுங்க, உங்களோட வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு போதும். எப்ப நீங்க உங்க பொண்ணுக்கு ஒழுங்கான அப்பனா நடந்துக்கலையோ அப்பவே நீங்க எனக்கு புருஷன் கிடையாது. தயவு செஞ்சு இங்க போயிடுங்க. இனிமே புருஷன் பொண்டாட்டிங்கிற உறவும் பந்தமும் உங்களுக்கு எனக்கு கிடையாது. அது கல்யாண மண்டபத்திலே அறுந்து போயிடுச்சு.
அதெல்லாம் விடு. எனக்கு ஒரு லட்ச ரூபாய் பணம் வேணும், எடு.
நான் பணம் தர முடியாது,
ஐயோ, உன் பணத்தை நம்பி தான் ஹோட்டல்லே ரூம் போட்டேன். லாட்ஜ் பில்லை செட்டில் பண்ணோம், இல்லாட்டா போலீஸ்காரன் பிடிச்சிட்டு போயிடுவான். ஒரு லட்ச ரூபாய் வேண்டாம், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடு.
முடியவே முடியாது.
பைத்தியக்காரத்தனமாக பேசாத. பொட்டி கடைக்காரனுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டது, சிகரெட் வாங்கினதெல்லாம் பாக்கி இருக்கு. ஆட்டோக்காரனுக்கு மீட்டர் காசு கொடுக்கணும். இப்போ கூட ஒரு பாக்கெட்டு ஆட்டோக்காரன் தான் வாங்கி கொடுத்தான். ஒரு பத்தாயிரம்.
ம் சரி, அதோடு ஒரு ஆயிரம்.
வாட்ச்மேன் வந்து வெளியில போடான்னு சொல்றதுக்கு முன்னாடி போயிடுங்க.
என்னது, கட்டின புருஷன் தேவையில்லை, ஆனா அவன் கட்டின தாலி மட்டும் தேவையா? தாலியை கட்டி கொடு, நான் போயிடுறேன்.
அக்கா, தாலியை கழட்டாத. மாமா அதை எதுக்கு கேட்கிறாருன்னு எனக்கு தெரியும். ஏன் மாமா, அந்த தாலியில தங்கம் இருக்குன்னு தானே கேட்டீங்க? இதை வித்தா ரெண்டு நாளைக்கு சந்தோஷமா செலவு பண்ணுவீங்க, அவ்வளவுதானே? அந்த பணத்தை நானே கொடுக்குறேன், இந்தாங்க.
Thanks.
அக்கா அக்கா, நடந்ததை நினைச்சு நீ ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்க? மாமா பத்தி உனக்கு தெரியாதா? அவர் உன்னை விட்டு பிரிஞ்சு போய் சிங்கப்பூர்ல இருக்கும்போது கூட அவர் எங்க இருந்தாலும் ஒரு ஆபத்தும் இல்லாம நல்லபடியா இருக்கணும்னு சொல்லுவியே, அதே மாதிரி இப்போ நினைச்சுக்க. அக்கா, உனக்கு இப்ப இருக்கிற தைரியம் அப்பவே இருந்திருந்தா உனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. புருஷன் கூட பொறுத்து போகணும் பொறுத்து போகணும்னு உன் வாழ்க்கையை நீ வீணாக்கிக்கிட்ட.
அம்மா, நீங்க அழாதீங்கம்மா, நான் இருக்கேம்மா. நீங்க அழுதா எனக்கு அழுக வருதுமா.
ஆமாக்கா, மாமா என்ன புதுசாவ பண்றாரு? பொண்டாட்டி கிட்ட பொய் சொல்றது, அப்பாவித்தனமா நடிச்சு உன் மனசை கரைச்சு பித்தலாட்டம் பண்றது, அவருக்கு இதுவே வேலையா போயிடுச்சு.
மாமாவை கொஞ்சம் விட்டு தான் பிடிக்கணும். அவர் திருந்தி திரும்ப வர வரைக்கும் உன் மனசை நீ கல்லாக்கிக்கணும்.
ஆமாம்மா, சித்தி சொன்ன மாதிரியே அப்பாவை கொஞ்ச நாளைக்கு விட்டு பிடிப்போம். அவரை நினைச்சு நீ அழாதம்மா.
அக்கா, கண்ணனை பாரு. இனிமே உனக்கு இவன் தான் துணை. உன் புருஷன் துணை உனக்கு இல்லைன்னா கூட நீ பெத்த பிள்ளைங்களை நினைச்சு உன் மனசை தேத்திக்கோ.
நான் என் மனசை எப்பவோ தேத்திக்கிட்டேன் சரளா. ஆனா கட்டின தாலிய வாய் கூசாம கேட்டு கை கூசாம பணத்தை வாங்கிட்டு போறாரு. அதை நினைச்சாதான் என் மனசுல நெருப்பள்ளி கொட்டுற மாதிரி இருக்கு. அவர் தாலிக்கு கூட மதிப்பு கொடுக்கலையே சரளா. இத்தனை வருஷம் நாங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாம போயிடுச்சு பாத்தியா?
அக்கா, கல்யாணத்துல மட்டும் அப்பா இருந்திருந்தாருன்னா இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்திருக்காது. கல்யாண நாளா பார்த்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. டிராவல் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டதா அப்பா ஃபோன் பண்ணாரு. அக்கா, அக்கா, நடந்ததெல்லாம் மறந்துட்டு நிம்மதியா இருக்கா? அழக்கூடாது.
மிஸ்டர் ராதாகிருஷ்ணன், இந்த கேஸில் உங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும்னு கூடி சீக்கிரம் தெரிஞ்சிடும்.
அதை பற்றி நான் கவலைப்படல சார். எதுவாக இருந்தாலும் அதை எதுக்கு நான் தயாராக இருக்கேன். என்ன எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் வாதாடுறீங்க. Thank you very much.
Mister Radhakrishnan, நானும் எவ்வளவோ கிரிமினல் கேஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு இது ஒரு பெரிய சேலஞ்ச் ஆயிடுது. ஏன் சார், பிரபா ஸ்ருதிக்கு கொடுத்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விற்றீங்க. அந்த டாக்குமெண்ட்ஸை ஏன் சார் பொட்டியில் வச்சிங்க? அந்த டாக்குமெண்ட்ஸ் தான் சார் இந்த கேஸ்லேயே பெரிய எவிடன்ஸ். அதை என்னால் உடைக்க முடியலையே, என்ன பண்ண சொல்கிறீங்க?
பரவாயில்ல சார், தப்பு செஞ்சால் தண்டனை அனுபவிச்சு தான் தீரணும். சரி, அதை விடுங்க. செக் புக் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா?
எடுத்துன்னு வந்திருக்கேன்.
இந்த செக்கை ராமகிருஷ்ணா குருகுலத்துக்கு போய் குருஜியை பார்த்து கொடுத்துருங்க.
நான் கொடுக்குறேன் சார். அவர் இதை நீங்கள் எதுக்காக கொடுக்குறீங்கன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன்?
இது ஸ்ருதியோட பணம்னு சொல்லுங்கள். நியாயமாக பார்த்தா நான் முழு பணத்தையும் திருப்பி தரணும். பட் இப்போ என்கிட்ட இருக்கிறது இந்த அறுபது லட்சம் மட்டும்தான். அட்லீஸ்ட் இந்த பணமாவது அந்த குழந்தைகளுக்கு போய் சேரணும்னு தான் நான் இப்போ தரேன். கொண்டு போய் கொடுத்துருங்க.
ஓகே சார், நான் கொடுத்துட்றேன்.
ஆ.
வரேன் சார்.
ஹலோ
ஹலோ, யார் சித்தியா? நான் கமலி பேசுறேன்.
கமலி, சொல்லு.
சித்தி நல்லா இருக்கீங்களா? அம்மா எப்படி இருக்காங்க? கண்ணன் எப்படி இருக்கான்? ஒழுங்கா ஸ்கூல் போறானா?
இரு இரு இரு, இங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ அங்க எப்படி இருக்க? எல்லாரும் உன்னை எப்படி பாத்துக்கிறாங்க?
இந்த வீட்ல எனக்கு எந்த குறையும் இல்லை சித்தி. எல்லாரும் என்கிட்ட அன்பா பழகுறாங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எங்க வீட்டுக்காரர் நான் சமைக்கிறதை எப்படி பாராட்டுறாரு தெரியுமா? இந்த மாதிரி டேஸ்டா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சாம். அது மட்டும் இல்ல சித்தி, எங்க மாமனார் என்ன மருமகளா நினைக்காம அவர் மகளா நினைச்சு பாசம் காட்டுறாரு. அப்புறம் சித்தி, கல்யாண ஆல்பம் வீடியோ கேசட்லாம் ரெடி ஆயிடுச்சா?
அது அபிராமி கிட்ட கேட்டு நான் உனக்கு ஃபோன் பண்றேன். ஆ அப்புறம் எங்க வீடு, எங்க மாமனார், என் புருஷன், நீ இதெல்லாம் சொல்றது எனக்கு புரியுது. ஆனா இங்க ஒருத்தி சித்தின்னு இருக்கேன், மறந்துடாத.
உங்களை நான் எப்படி சித்தி மறப்பேன்? இல்லைன்னா நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேனா? சித்தி, நீங்களும் எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுங்க. ஒரு தடவை எங்க வீட்டுக்கு வாங்க சித்தி.
கண்டிப்பா வரேன். நீ அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணு, ஓகே?
சரி சித்தி, வச்சுட்டுமா?
ம், வச்சிரு. வாக்கா, கமலி இப்பதான் ஃபோன் பண்ணா.
எப்படி இருக்காளா?
அவளுக்கு என்ன ராணி மாதிரி ஜம்முன்னு இருக்கா. அவளுக்கு கல்யாண கேசட்டும் ஆல்பமும் வேணுமா.
கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாமே.
அது இங்க இல்ல, அபிராமி கிட்ட இருக்கு, போய் வாங்கணும்.
ஓஹோ,
ஆ அக்கா, கமலி எப்படிலாம் பேசுறா தெரியுமா? எங்க வீடு, எங்க மாமனார், என் புருஷன், இப்படிலாம் பெருமை பேசிக்கிறா.
என்னை பத்தி ஏதாவது விசாரிச்சாளா?
ம், விசாரிச்சாளே.
அப்படிதான் அப்படிதான் இருக்கணும். எப்போ ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுக்கு போயிடுறாளோ அப்பவே அந்த வீடு உறவு எல்லாம் அவளுக்கு அங்கே சொந்தமாயிடுது. இனிமே அவளுக்கு எல்லாமே அவ புருஷன்தான். கமலி இந்த மாதிரி பேசுறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா.
சரிங்க சார்.
உங்களுக்கு யார் வேணும்?
குருஜியை பார்க்கணுமா?
அவர் தியானம் பண்றாரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா அவரை பார்க்கலாம்.
சரிம்மா.
ம், எல்லாம் ஒழுங்காக பாடம் படிக்க போங்க போங்க. வணக்கம்.
நமஸ்காரம் குருஜி.
சொல்லுங்க.
என் பேர் கிருஷ்ணமாச்சாரி. நான் ராதாகிருஷ்ணனோட லாயர்.
அப்படியா?
ஆமாம்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் வந்து அறுபது லட்சம் ரூபாய் செக்கை உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னார்.
தவறானவங்க தவறான வழியில் சம்பாரித்த பணம் கோடி கோடியாக கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன். கள்ளம் கபடம் இல்லாத இந்த குழந்தைங்க, இந்த குழந்தைங்களுக்காக இந்த பாவப்பட்ட பணத்தை நான் வாங்க மாட்டேன்.